ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். ஹரி ஓம், ஹரி ஓம்.
அவையில உள்ள ஏற்றிட்டு நமக்கு லாஸ்ட் வருவோம். போட்டு போட்டு அவங்க உள்ள.
ஹரி ஓம். ஹிந்து தர்ம வித்யாபீடம் வெள்ளிமலை மேல்புறம் ஒன்றியத்தினுடைய 11வது சமய மாணவர் மாநாடும் ஊர்வலமும் இன்றைய தினம் முத்தலப்புணஞ்சி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்திலிருந்து துவங்கி சீரும் சிறப்புமாக ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய என்ற மந்திரத்துடன் ஊர்வலமானது சிறப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதா தேவி, ஸ்ரீ விவேகானந்த சுவாமி, மதுரானந்தஜி மகராஜ் அவர்களின் நல்லாசியுடனும் நம்முடைய ஊர்வலத்தை துவக்கி வைத்த தவத்திரு சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ் அவர்களின் ஆசியுடனும் மற்றும் ஊர் பொதுமக்களின் ஆசியுடனும் இந்த ஊர்வலமானது மிகவும் சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த நிகழ்ச்சியாக மாநாட்டு பந்தலில் இப்போது கொடி ஏற்றுகின்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. முதலாவதாக தேசிய கொடி ஏற்றுதல் நடைபெறும். தொடர்ந்து காவிக்கொடி ஏற்றுதல் நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக விழா மேடையில் திருவிளக்கு ஏற்றி உறுதிமொழி வாசித்து கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். இப்போது தேசிய கொடி ஏற்றுவதற்கு தகுதியோடு இங்கு வருகை தந்துள்ள புண்ணியம் எஸ் வேணுகுமார் அவர்கள், அவர்களின் தகுதியோடு என்றால் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மட்டுமல்லாமல் இந்திய குடியரசுத் தலைவரால் பதக்கம் பெற்றவர். அப்பேற்பட்ட பெருமைக்குரியவர் நம்முடைய இந்த பகுதியிலே வந்து தேசிய கொடி ஏற்றுவது என்பது மிக்க பொருத்தமானது, சிறப்புடையது. அந்த மாமனிதரை இப்போது தேசிய கொடி ஏற்றி இருக்கின்றோம். ஒன்றிய அமைப்பாளர் அவர்கள் தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறும் மற்றும் ஊர் பெரியவர்கள் ஆசிரியர் தேவதாசன் அவர்கள், திரு பொன்னையன் அவர்கள் இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது இந்த கொடியேற்ற நிகழ்ச்சி நிறைவடைந்தவுடன் இந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மேடையில் அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது தேசிய கொடி, நாட்டிற்கு முன்னுரிமை வழங்கக்கூடிய நம்முடைய தேசிய கொடியை ஏற்றி மரியாதைக்குரிய திரு எஸ் வேணுகுமார் அவர்கள் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மட்டுமல்ல, இந்திய குடியரசுத் தலைவரால் பதக்கம் பெற்றவர் என்ற வகையிலே அவர் இந்த தேசிய கொடியை ஏற்றுவதற்கு மிகவும் மிகவும் பொருத்தமானவர் என்பதை கூறிக்கொண்டு அன்னார் அவர்களை தேசிய கொடியேற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவ ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
தேசிய கொடியேற்றி சிறப்பித்த மரியாதைக்குரிய புண்ணியம் எஸ் வேணுகுமார் அவர்களுக்கு ஹிந்து தர்ம வித்யாபீடத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. அடுத்ததாக இந்தியாவின் அடையாள சின்னமான ஏற்றுதல் நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த காவிக் கொடியை ஏற்றி சிறப்பிப்பவர் வழக்கறிஞர் திரு ஷியாம் கிரீஷ், சாம்ப சதாசிவன் கோவிலுடைய தலைவர் அவர்கள். சாம்ப தன்னுடைய தந்தையார் வகித்த பதவியை சாம்ப சதாசிவன் கோவிலிலே வகிப்பதற்கு முன்னால் நம்முடைய வெள்ளிமலை ஆசிரமத்தினுடைய சுவாமி சைத்தன்யானந்தஜி மகாராஜ் அவர்களின் அந்த ஆசிரமத்திற்கு சென்று அவர்களிடம் ஆசி பெற்று அவரின் உத்தரவுடன் மிக்க மரியாதையோடு முதன் முறையாக இளமை பருவத்திலே அந்த மாபெரும் ஆலயத்தை நிர்வகித்து வருகின்றார். அந்த வகையில் அவர்கள் இந்த காவிக்கொடியை ஏற்றுவதற்கு மிகவும் தகுதியானவர் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அவர் அழைத்துள்ளோம். அழைப்பிற்கு மறுமொழி இல்லாமல் ஏற்றுக்கொண்டு இங்கு வருகை தந்துள்ளார்கள். அன்னார் அவர்களை காவிக்கொடி ஏற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. बोलो भारत माता की, बोलो भारत माता की, बोलो भारत माता की। இப்போது காவிக்கொடி ஏற்றி சிறப்பித்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ஷியாம்குமார் தலைவர் அன்னார் அவர்களையும் ஹிந்து தர்ம வித்யாபீடம் மேல்புறம் ஒன்றியத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மேடையில் சென்று அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆசிரியர் தேவதாசன் பொன்னையன் அவர்களும் சிதறால் ஸ்ரீகிருஷ்ணன் கோவிலுடைய பொறுப்பாளர் தலைவர் இப்போது மாநாட்டு பந்தலில் திருவிளக்கு ஏற்றி சிறப்பிப்பதற்காக, துவங்கி வைப்பதற்காக திருமதி ஜெயா ஸ்ரீமதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிதறால் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவிலினுடைய பிரதிநிதியாக திருமதி மீனாம்பிகா சதகுமார், ஓய்வு பெற்ற ஆசிரியை அன்னார் அவர்களையும் மேடையின் முன்பாக அழைக்கின்றோம்.
யாரு?
ஹரிஓம்.
ஆ? நிறைய கிடக்கோ? நிறைய இருக்கோ? இப்போ தொடங்கணும்பா. 50 செகண்ட், ஒரு நிமிஷம் ஆகும்.
ஹரிஓம். இந்த ஊர்வலம் வந்து நிறைவடையவில்லை. நிறைவடையாத நிலையில் ஊர்வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கே அரங்கத்தின் உள்ளால் நிற்பவர்கள் அமரவும், சிதறால் சமயத்தை சேர்ந்தவர்கள் மற்ற சமயங்களுக்கு இடம் கொடுத்து அவர்கள் தங்களது இருக்கையை விட்டு எழுந்து வெளிப்புறமாக நம்முடைய மாணாக்கர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கழிவறை என்பது நம்முடைய பள்ளியினுடைய ஸ்ரீகிருஷ்ணா வித்யாபாரதி பள்ளியை பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கே கழிவறைகள் இருக்கின்றது. ஆகவே அதற்கான வழிகாட்டுதல்களை சிதறால் சமயவகுப்பு ஆசிரியர்கள், மாணவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்படியும், அவர்களுக்கு தேவையான தண்ணீர் அந்த பக்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த கவனங்களை சிதறால் சமயவகுப்பை சார்ந்தவர்கள் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மற்றவர்கள் இந்த மேடையின் முன்னால் அமரவும். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
இந்த ஊர்வலத்தில் வருபவர்கள் மேடையின் முன்பக்கம் இடம் இருக்கின்றது. பொறுப்பாளர்கள் அதை கவனித்து இந்த மேடையின் முன்பக்கம் இருக்கின்ற இருக்கைகளை உபயோகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பொறுப்பாளர்கள் அதை கவனித்துக் கொள்ளவும். ஹரிஓம், ஹரிஓம். ஊர்வலத்தில் வருபவர்கள் இந்த இருக்கைகளை, காலி இருக்கைகள் முன்பக்கம் இருக்கின்றது, அதனை பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஹரிஓம். மேடையின் அரங்கத்தின் உள் இருக்கைகளை பயன்படுத்துவதற்கு சிதறால் சமயவகுப்பு ஆசிரியர்கள் பொறுப்பெடுத்தவர்கள் அந்த வேலையினை சிறப்பாக செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இருக்கைகள் காலி இல்லாமல் பார்த்து கொண்டு சிதறால் சமயவகுப்பில் உள்ள ஆசிரியர்கள் அதனை வழிநடத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஊர்வலத்தில் வருபவர்கள் இங்கே அரங்கத்தினுள் வரலாம். இருக்கைகள் இடம் இருக்கின்றது, அதை சிதறால் சமயவகுப்பு ஆசிரியர்கள் சரி செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
இப்போது மேடை நிகழ்ச்சிகள் உடனடியாக ஒரு 10 நிமிட இடைவெளியில் ஆரம்பமாகும். கலை நிகழ்ச்சிக்காக கலந்து கொள்ள வருகை தந்துள்ள மாணவ மாணவியர்கள் தாங்களை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த வரிசையில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதில் கலந்து கொள்பவர்கள் தங்களை தயார்படுத்தி கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். 10 நிமிடங்களுக்குள் கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். திருவிளக்கேற்றி துவங்கிய உடனே உறுதிமொழி வாசித்து பிறகு கலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். ஆகவே கலை நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய மாணவ தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அதற்காக அந்தந்த சமய வகுப்பு ஆசிரியர்கள் அவர்களை கவனித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. இப்போது நம்முடைய குமரி மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எம்பெருமான் அதனையெல்லாம் நமக்காக மாற்றி வைத்ததாக தெரிகின்றது. ஆகவே இறைவனுக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த நாமங்களை மிக கனத்த குரலோடு உச்சரிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 தீபம். ஹரி ஓம். அனைவரும் எழுந்து நிற்கவும். இப்போது திருவிளக்கேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. திருவிளக்குடைய முதல் தீபத்தை மரியாதைக்குரிய சிதறால் வட்டவிளையை சார்ந்த திருமதி ஜெயா ஸ்ரீமதி அவர்கள் ஏற்றுவார்கள். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. அடுத்ததாக அடுத்த சுடரை, அடுத்த தீபத்தை ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி மீனாம்பிகா சதகுமார் அவர்கள் ஏற்றுவார்கள். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. திருவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்த சிதறால் வட்டவிளை திருமதி ஜெயா ஸ்ரீமதி விஜயன் அவர்களுக்கு ஹிந்து தர்ம வித்யாபீட மேல்புற ஒன்றியத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து அடுத்தடுத்த தீபங்களை ஏற்றி சிறப்பித்த தொடர்ந்து தீபங்களை ஏற்றி சிறப்பித்த திருமதி மீனாம்பிகா சதகுமார் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவர்களுக்கும் ஹிந்து தர்ம வித்யாபீடம் மேல்புறம் ஒன்றியத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக உறுதிமொழி வாசித்தல். மேல்புறம் ஒன்றியத்தினுடைய வித்யாஜோதி சேவா சங்கத்தின் பொறுப்பாளர் திருமதி வித்யாஜோதி என் அனிஷா சைஜு அவர்கள் உறுதிமொழி வாசிப்பார்கள். உறுதிமொழி வாசிக்கின்ற போது அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவரும் கேட்டு சொல்லும்.
சர்வ சக்தி வாய்ந்த இறைவனே,
சர்வ சக்தி வாய்ந்த இறைவனே,
உன்னை பணிவுடன் வணங்குகின்றேன்.
உன்னை பணிவுடன் வணங்குகின்றேன்.
நான் கச்சை அணிந்து வந்துள்ள,
நான் கச்சை அணிந்து வந்துள்ள உனது பணி நிறைவேற
உனது பணி நிறைவேற, எனக்கு ஆசி புரிவாயாக.
எனக்கு ஆசி புரிவாயாக.
உலகத்தால் வெல்ல முடியாத சக்தியையும், தூய ஒழுக்கத்தையும், ஆன்மீக ஞானத்தையும், எனக்கு அளிப்பாயாக.
உலகத்தால் வெல்ல முடியாத சக்தியையும், தூய ஒழுக்கத்தையும், ஆன்மீக ஞானத்தையும் எனக்கு அளிப்பாயாக.
வீர விரதமானது, எனது உள்ளத்தில், துடித்துக் கொண்டிருக்கட்டும்.
வீர விரதமானது எனது உள்ளத்தில் துடித்துக் கொண்டிருக்கட்டும்.
எனது இதயத்தில், குன்றாததும், தீவிரமானதுமான, லட்சிய உறுதியானது, எப்பொழுதும், விழிப்புடன் இருக்கட்டும்.
எனது இதயத்தில் குன்றாததும், தீவிரமானதுமான லட்சிய உறுதியானது எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கட்டும்.
ஹிந்து தர்மத்தை காத்து, நமது ஹிந்து ராஷ்டிரத்தை, மகோன்னத நிலைக்கு கொண்டு செல்ல,
இந்து தர்மத்தை காத்து, நமது ஹிந்து ராஷ்டிரத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு செல்ல என்னால் இயன்ற மட்டும் உழைப்பேன் என்று உறுதியெடுத்துக் கொள்கிறேன்.
என்னால் இயன்ற மட்டும், உழைப்பேன் என்று உறுதியெடுத்துக் கொள்கிறேன். பாரத திருநாடே, அன்பு காட்டும் தாய்நாடே, மங்களமான புண்ணிய பூமியே,
பாரத திருநாடே, அன்பு காட்டும் தாய்நாடே, மங்களமான புண்ணிய பூமியே,
உன்னை எப்பொழுதும் வணங்குகின்றேன்.
உன்னை எப்பொழுதும் வணங்குகின்றேன்.
உனது பணிக்காகவே, எனது உடலை அர்ப்பணிக்க,
உனது பணிக்காகவே எனது உடலை அர்ப்பணிக்க ஆற்றலும், உறுதியும், தியாக மனப்பான்மையும் அளிப்பாயாக.
ஆற்றலும், உறுதியும், தியாக மனப்பான்மையும், அளிப்பாயாக. பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய். ஹரி ஓம். இப்போது நம்முடைய விருந்தினர்களை கௌரவித்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. எப்போதுமே விருந்தினர்கள் என்பவர்கள் நம்மால் மதிக்கப்பட வேண்டியவர்கள். நம்முடைய சனாதனத்தின் சிறப்பான பகுதிகளில் ஒன்று விருந்தினர் உபசரிப்பு. அந்த வகையில் நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு நமது அழைப்பை ஏற்று வருகை தந்து சிறப்பித்த, வருகை தந்து தகுந்த தகுதியோடு தேசிய கொடியேற்றி சிறப்பித்து அமர்ந்திருக்கின்ற ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி மற்றும் இந்திய குடியரசுத் தலைவரால் விருது பெற்ற பெருமைக்குரியவர் அன்னார் அவர்களை இப்போது பொன்னாடை அன்னார் அவர்களை இப்போது வித்யாஜோதி பொன் டென்னிஸ் அவர்கள், ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் அன்னார் அவர்கள் அவர்களை கௌரவிப்பார்கள். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. அடுத்ததாக இந்த மேடை நிகழ்ச்சிகளை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்த சிதறால் வட்டவிளை திருமதி ஜெயா ஸ்ரீமதி விஜயன் அவர்களை வித்யாஜோதி சேவா சங்கத்தினுடைய பொறுப்பாளர் திருமதி அனிஷா சைஜு அவர்கள் கௌரவிப்பார்கள். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. அடுத்ததாக தீபம் ஏற்றி சிறப்பித்த ஓய்வு பெற்ற ஆசிரியை சிதறால் முத்தாரம்மன் கோவிலுடைய பொறுப்பாளராக வருகை தந்துள்ள மீனாம்பிகா சதகுமார் அவர்களை ஜெயஸ்ரீகலா அவர்கள் ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய அருமனை மண்டலத்தினுடைய ஒரு பொறுப்பாளர் அன்னார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. அடுத்ததாக இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய சமய ஆசிரியர் மற்றும் இப்போதும் சிதறால் ஸ்ரீகிருஷ்ணன் கோவிலுடைய ஆசிரியராக சிறந்த முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழகத்தினுடைய நடத்துனர் மரியாதைக்குரிய திரு ஆர் தேவதாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நம்முடைய ஹிந்து வித்யாபீடத்தினுடைய மேல்புற ஒன்றிய அமைப்பாளர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. அடுத்ததாக நம்முடைய இந்த நிகழ்ச்சியிலே தகுதியோடு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்த ஊரை சார்ந்த திரு பொன்னையன் அவர்கள், அவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அவருக்கு பொன்னாடை போர்த்தி விடலாம். நம்முடைய பொன்னாடை பொறுத்தவரைக்கும் தகுதியானவர் ராம ஜென்ம பூமி அந்த மீட்பு நடவடிக்கை நடந்தபோது ராமர் கோயில் கட்டுவதற்காக நாட்டின் பல பகுதிகளிலிருந்து பல பேர் சென்றார்கள். செல்லும்போது இந்த உயிர் திரும்ப வருமா வராதா என்று தெரியாது. அப்படி போன நபர்கள் சிதறாலில் இரண்டு பேர். அவர்களில் ஒருவர் இந்த பகுதியை சார்ந்த மரியாதைக்குரிய இந்த செக்கிட்ட விலையை சார்ந்த திரு சி. பொன்னையன் அவர்கள். அவர்களை நாம் கௌரவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களை இந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய ஒன்றிய துணை அமைப்பாளர் திரு சைஜு அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பார்கள். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஒரு கரத்த பலத்த கரகோஷம். ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. இத்துடன் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்று தொடர்ந்து மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். அது நிறைவு பெற்ற பிறகு மதியம் 1 மணிக்கு மேல் பொது நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சிக்கும் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகின்றோம். நிறைவு நிகழ்ச்சியானது 1 மணிக்கு, மதியம் 1 மணிக்கு பிறகு நடைபெறும். அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறோம். இப்போது கலை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ள வேண்டிய மாணவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட வரிசையிலே தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.